Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க வாங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் தை மாதமானது முடிந்து நெக்ஸ்ட் மாதமான மாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. மாசி மாதங்கிறது சூரியன் கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். அதனால் இது கும்ப மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மாசியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் பெறுவீங்க, ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை நான் சொல்வதை நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பிப்ரவரியுடைய கடைசி பதினெட்டு நாட்கள் தாங்க உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்படுது. ஏன்னா பிப்ரவரியில் கடைசியாக வரக்கூடிய நாட்களில் மாசி மாதமானது வருது. அதனால தான் பிப்ரவரியுடைய இந்த தேதியிலிருந்து இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உங்களோட ராசிக்கு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சிறப்புகள் வந்து இருக்குது. ஆக்சுவலி இதில் முக்கிய விசேஷங்களும் விரதங்களும் வரப்போகுது. நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் வாஸ்து நாட்களும் இருக்க போகுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அது தெரிஞ்சு கொண்டு அதற்கேற்ப செயல்படுவது ரொம்ப முக்கியம். அதனால் அதெல்லாம் என்னென்ன நாட்கள் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம். இது வந்து அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களும் மிக சிறப்பு வாய்ந்த பலன்களை தரக்கூடியது என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாதத்தில் நிறைய விசேஷமற்ற விரத நாட்கள் வருது. இதெல்லாம் எந்தெந்த தேதியில் வரப்போகுது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்காரங்க தெரிந்து கொண்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களோட லைஃப்க்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமாக வருவது மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். ஆக்சுவலி இந்த மாதத்தில் புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, தான தர்மங்கள் செய்வது, இதுக்கெல்லாம் ஏற்ற மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் முப்பது நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள் தான். இருந்தாலும் பர்டிகுலராக மாசி மகம், மகா சிவராத்திரி, மாசி ஏகாதசி, காரடையா நோன்பு உள்ளிட்ட பல சிறப்புகளை இந்த மாதம் எக்ஸ்ட்ராவாக கொண்டு இருக்கு. ஸோ இந்த ஆண்டு மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இன்னும் நிறைய சிறப்பான விசேஷங்கள் வருகிறது. அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ தேதியோடு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறது உங்களுக்கு தேதியோடு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் வந்து சொல்கிறேன். அது முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகமானது வருது. மார்ச் பதிமூணாம் தேதி ஹோலி பண்டிகையானது வருது. மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோம்பானது வருது. இதெல்லாம் மாசியில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். அப்புறம் மாசியில் வரக்கூடிய விரத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விரத நாட்கள். பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழு அமாவாசை வருது. மார்ச்சுடைய பதிமூணு பௌர்ணமி வருது. மார்ச்சுடைய ஐந்து கிருத்திகை வருது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து திருவோணம் வருது. பிப்ரவரி இருபத்தி நாலு மார்ச் பத்து வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி வருது. பிப்ரவரி பதினெட்டு மார்ச் ஐந்து வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருது. பிப்ரவரி பதினாறு சங்கடகர சதுர்த்தி வருது. பிப்ரவரி இருபத்தி ஆறு சிவராத்திரி வருது. பிப்ரவரி இருபத்தைந்து மார்ச் பதினொன்று பிரதோஷம் வருது. மார்ச் மூணு சதுர்த்தி வருது. இதெல்லாம் மாசியில் வரக்கூடிய விரத நாட்கள். இப்போ மாசியில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் சொல்கிறேன், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி பதினாறு, பிப்ரவரி பதினேழு, பிப்ரவரி இருபத்தி மூணு, பிப்ரவரி இருபத்தி ஆறு, மார்ச் ரெண்டு, மார்ச் மூணு, மார்ச் ஒன்பது, மார்ச் பத்தொம்போது, மார்ச் பன்னெண்டு இதெல்லாம் வந்து மாசியில் வரக்கூடிய சுப முகூர்த்தம். ஆக்சுவலி தேய்பிறை வளர்பிறை ரெண்டுலேயும் வரக்கூடிய சுப முகூர்த்த தேதி தான் இந்த தேதிகள்லாம். அப்புறம் மாசியில் அஷ்டமி நவமி கரி நாட்களும் இருக்குது. பிப்ரவரி இருபது மார்ச் ஆறு வந்து வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி வருது. பிப்ரவரி இருபத்தொன்று மார்ச் ஏழு வந்து வளர்பிறை தேய்பிறை நவமி வருது. அப்புறம் பிப்ரவரி இருபத்தேழு இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று வந்து கரிநாட்களானது வருது. இதெல்லாம் மாசியில் வரக்கூடிய அஷ்டமி நவமி கரிநாட்கள். அப்புறம் மாசியில் வரக்கூடிய வாஸ்து நாள் பார்த்திங்கன்னா மார்ச் ஆறு கரெக்டாக காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று எட்டு வரையும் இருக்குது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம். அதனால் மீன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் பூஜை செய்யறது நல்லது. இதுதாங்க மாசியில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள். ஸோ இந்த மாசியில் வரக்கூடிய விசேஷ நாட்களை தொடர்ந்து மாசி மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்குங்க வீடியோவில். ஆக்சுவலி நீண்ட தூர பயணங்களை விரும்பக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் தொட்ட காரியம் வெற்றியில் முடிந்தாலும் கடுமையான முயற்சிகள் தேவைப்படும். அப்போதான் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாகும் என்று சொல்லப்படுது. பணவரவு ஆக்சுவலி கூடும். அந்த பணவரவை சேமிக்கிறது நல்லது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்களுடைய உறவை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வேகம் பிடிக்கும். புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் பற்றி மனதில் இருந்த கவலைகள்லாம் நீங்கி தைரியம் உண்டாகும். ஸோ தொழில் வியாபாரத்தை நினச்சி பெருசாக கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலகத்தை கொடுத்த வேலையை சிறப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அலுவலக வேலையாக வெளியூர் செல்வதற்கு நேரலாம். அப்படி செல்லும்போது உங்களுக்கான பலன் வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதனால் உத்தியோகத்தில் பயணங்கள்லாம் வந்து மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் எல்லாத்தையும் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தம் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்கணும். மருத்துவ தொடர்பான செலவு ஏற்படலாம். அதே சமயம் ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருக்கணும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு புத்தி கூர்மையோடு செயல்பட்டீங்கன்னா காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். வீண் அலைச்சலை உங்களுக்கு தவிர்க்கிறது நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது பார்க்க முடியும். இல்லைனா வெற்றியானது பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். மீறி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த லாபம் உங்களுடைய தொழிலில் வந்து கிடைக்கும். தொழில் போட்டிகள் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை உங்கள் அரசியலில் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அரசியல்காரங்க நீங்கள் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். அதனால் ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்படுங்க. அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். உங்களுடைய விரிவாக்கம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். அந்த விரிவாக்கத்துக்கேற்ப செயல்படுங்க.
எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அரசாங்கம் மூலம் இன்னும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய வேலைகள்லாம் திருப்திகரமாக நடந்து முடியும். ஆக மொத்தம் அரசியலில் உங்களுக்கு இதுதாங்க பலன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரேவதி, உத்ராடதி, புரட்டாதி நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.